ஓம் சக்தி. ஓடி ஓடி எங்கு ஒளிந்தாலும் விதி விடாது என் கண்மணியே. எந்த இடத்தில் சென்று மறைவாக நின்றாலும் கர்மா நடத்த வேண்டியதை நடத்தியே தீரும். இன்று நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்தேன். பொய் வாக்காக கொடுக்க வந்திருக்கிறேன். புரியவில்லையா உனக்கு? நான் சொல்வதை தெளிவாக கேள் என் கண்மணியே. மனதை எங்கோ அலைய விட்டுவிட்டு செவிகளை மட்டும் இங்கே வைத்து என் வாக்கை கேட்டு விடாதே. மனதை ஒரு நிலைப்படுத்தி என் வாக்கை எப்போது நீ கேட்கிறாயோ அந்த வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். என்ன தாயே பொய் வாக்கு கொடுக்க வந்தேன் என்று சொல்கிறீர்களே என்று கேட்கிறாயா? ஆமாம் என் கண்மணியே, உண்மையான வாக்கை எடுத்து வந்தாலும் நான் பொய்யான வாக்கை தருகிறேன் என்றுதானே கூறுகிறாய். மாறாக இன்று ஒரு பொய்யான வாக்கை உனக்கு கொடுக்கலாமே என்று வந்தேன். அன்பு பிள்ளையே, மாயையான உலகத்தில் வாழ்ந்து வருகிறாய் நீ. எதையும் முழுமையாக நம்ப முடியாத காலகட்டத்தில் இருந்து வருகிறாய் நீ. யாரை நம்புவது? இந்த ஒரு வார்த்தை உன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் உனக்குள் இருக்கும் கேள்வி. இப்போதைய காலகட்டத்தில் இதற்கு மட்டும் விடையே உனக்கு கிடைக்காது என் கண்மணியே. என் பொன்மணியே, உன் வாழ்க்கையை நான் மாற்ற வேண்டும் என்று நானும் போராடித்தான் வருகிறேன். ஆனால் உன்னை சுற்றியிருக்கும் மாயை அதை விடாமல் தடுத்து வருகிறது. கர்மங்கள் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து வருகிறாய். கர்மா படுத்தும் வினைகளில் இருந்து உன்னை முழுமையாக நீக்க முடியாமல் நானும் தான் தவிக்கிறேன். பொறுப்பை அனைத்தையும் என்னிடம் கொடுத்து விட்டாயே தாயே, பார்த்து கொள்ளுங்கள் என்று. பிறகு நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? உன்னை நினைத்தால் எனக்கும் நிம்மதியில்லாமல் தான் இருக்கிறது கண்மணியே. என்று நீ சந்தோஷமாக இருக்கிறாய், நீ என்று நிம்மதியாக இருக்கிறேன் என்று என்னிடம் கூறுகிறாயோ அன்றுதான் நானும் நிம்மதி பெருமூச்சு விடுவேன். அதுவரை எனக்கும் போராட்டங்கள் தான் என் கண்மணியே. அதற்காகத்தான் நான் இப்போது ஒரு பொய் வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன். சத்திய வாக்கை கொடுத்தால் நடப்பதில்லை என்று என் மீது குற்றம் சாற்றுகிறாய். நான் இப்போது பொய் வாக்கு தருகிறேன், இதாவது பலிக்கிறதா என்று பார்க்கிறாயா?
பொய் வாக்கு கொடுக்க வந்தேன் என்பதற்காக என்னை நிராகரித்து விடாதே. அன்பு பிள்ளையே, ஒரு மாதிரியாக இருக்கக்கூடாது. என்றும் நமக்குள் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரே நிலையில் நீ இருந்து விட்டாய் என்றால் இந்த உலகம் மதிக்காது என் கண்மணியே. உன்னுடைய நிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும், உயர்த்தி கொள்ள வேண்டும். இருக்கிறது என்று தெரிந்தால்தான் மரியாதையே கொடுப்பார்கள். ஒன்றும் இல்லை என்றால் உன்னை பார்த்தால் கூட ஒதுங்கி தள்ளி செல்வார்கள். ஏனென்றால் உதவி கேட்டு விடுவாயோ என்ற அச்சத்தில். தங்கமே, இங்கு யாரும் நிலையில்லாத மனதோடு இருக்கிறார்கள். நிலையான மனதோடு இல்லாத அவர்களிடத்தில் உனக்கு எந்த உறவும் வேண்டாம். அன்பு பிள்ளையே, எல்லோரும் இங்கே உன்னை போல இல்லை என்பது உண்மைதான். உன்னை போல எல்லோரும் இருந்துவிட்டால் தெய்வமே தேவையில்லையே யாருக்கும். சந்தோஷம் என்று வந்துவிட்டாலே தெய்வங்களையே மறந்து விடுகிறார்கள். துக்கங்களும் வருத்தங்களும் வந்தால்தான் தெய்வம் இருப்பதே கண்களுக்கு தெரிகிறது. இல்லை என்றால் ஆட்டங்கள் அதிகமாகத்தான் போகிறது. நிலையில்லாத உலகத்தில் சரியில்லாத மனிதர்களோடு ஆடும் ஆட்டம் அதிகமாகி போய்விட்டது. அதனால் தான் இங்கே தீய சக்திகள் தலை விரித்து கொண்டு ஆடுகிறது. தங்கமே, நான் வந்த வேலையை பார்க்கிறேன். இன்று நான் ஒரு பொய் வாக்கு கொடுக்கட்டுமா உனக்கு? உன் எதிரி சந்தோஷமாக வாழ்கிறான். அவன் சந்தோஷமாக இருப்பான். அவன் எல்லோர் முன்னிலையிலும் தலை நிமிர்ந்து நடப்பான். அவன் உனக்கு தொல்லைகள் கொடுப்பான். அவன் உன்னை பார்த்து சிரிப்பான். அவன் உன்னை பார்த்து கை கொட்டி உன்னை அழைத்து மனம் நோக வைப்பான். தங்கமே, இதுதான் என்னுடைய பொய் வாக்கு. இதுவெல்லாம் நடக்கும் என்று நீ நினைக்கிறாயா? நடக்காது என்று நான் கூறுகிறேன். உண்மையான வாக்கை எடுத்து வந்தால் தான் சந்தேகத்தோடு என்னை பார்க்கிறாய். இன்று பொய்யான இந்த வாக்கை கொடுத்திருக்கிறேன். இதுவெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்காது என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்தேன். முழு மனதோடு என்னை நம்பு. அனைத்திலும் இருந்து உனக்கு விடுதலை கொடுப்பேன். எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் தீர்வு கொடுப்பேன். அளவில்லாத உன் கண்ணீரை நிறுத்துவேன் தங்கமே. கிடைக்காத மகிழ்ச்சியை கிடைக்கச் செய்வேன். உனக்கு புண்ணியத்தை தேடித் தருவேன். உன் கர்மத்தை தொலைப்பேன் நான். என் மீது நம்பிக்கை இருந்தால் உன் மனதார இன்று என் மனம் குளிரும்படியான காணிக்கையை கொடு. நல்லது உடனே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.